போய் பார்த்து இந்த டாக்டர்
சிலுக்கு சரி விடுங்க, அதை பற்றி விடுங்க, நல்லா இருங்க.
சூப்பரா இருக்கு. தக தகான்னு ஆ டவுனா
பர்வீன் பின் பண்ணிக்கோ. ஆமாம் பர்வீன் நான் எழுதிக்கிருவேன். பர்வீன்லாம் கேட்டோன்னா கொடுத்துருவா. ஆனால் யாரும் இல்லைன்ற மாட்டாங்க. ஆயா வாய் விட்டு கேட்டேன்னா கொடுத்துருவாங்க. அவள் ஒரு தக் தக் த என்னது கதகளி, அதை நம்பி நம்ம ஆடக்கூடாது.
டைம் என்னாச்சு?
ஏவா
கிளியர் லைவ்.
யோ டாக்டர் நியூசிலிங் அறுநூற்றி ஐம்பது கொடுயா பர்வீனுக்கு. காதல் ஒரு தக்காளி மாதிரி ஆடணும்னா கீழே விழுந்துடுவோம், நமக்கே தெரியாது. தக்காளினா யாரு? ஹாய் பாட்டி வாங்க
மூஞ்சி ஒரு மாதிரி.
வாங்க.
நம்ம இந்த சைடு தானே போய் இப்படியே போ, ஆட்டோ பின்னாடியே போ. சும்மா அப்படி இப்படி வளைக்காத.
சரி நான் அப்புறம் வரேன், போயிட்டு வரேன் பட்டு. யூகேஎஸ் அப்புறமேட்டுக்கு வரேன். எதுக்கு ஆயா பர்வீன் என் மேலே கேஸ் கொடுத்து உள்ள தள்ளவா? எதுக்கு எதுக்குப்பா உங்களை தள்ள போகிறாங்க? பாய்மா, நைட் வாங்க. சிறப்பு. இது எத்தனை மணி?
ம்.
பத்து நாலு மணியா? இதே நைட்டு. பாய்மா. பத்து மணி டாக்டர் பர்வீன், எட்டு மணி ஆகுதாம்மா. சரி சரி,
லைவ்ல இருக்கீங்களாயா?
வெளியே வந்துடுறேன்.
இல்ல இல்ல இருங்க.
இல்லை எனக்கு இது டைம் இல்லை.
சரி.
பர்வீன் இருக்கே, இல்லை பர்வீன் இருக்குது. பர்வீன் இருந்தால் பேச. பர்வீன் ஆயா நைட்டுக்கு பதினோரு மணிக்கு வரேன் பிரியா. சரியா பர்வீன்? மகேஷ் பாய் சொல்லுங்க. நான் சிலுக்குக்காண்டி லைவு போட்டேன், சிலுக்கை காணோம். மோகனா பத்து மணி டாக்டர். சரி சாமி தங்கப்பிள்ளை, என் பேரனே வாங்கி தர முட்டுருச்சு. ரொம்ப நன்றி நன்றி. ஆமாம் தங்கம், ஒன்றுமே சரியில்லை தங்கம், ஸ்டக் ஆகுது. ஓகே பாட்டி வாங்க, உங்களுக்கு வெயிட் பண்ணுறேன். ஆ பத்து நான் சாப்பிட போகிறேன் ஆயா. ஒரு இட்லியாச்சும் தோசையாச்சும் சாப்பிட்டு. ஜோ சிஸ்டர் பாய் சொல்லுங்க. இந்த மகேஷ் இருக்காரு, இப்போ பர்வீன் இருக்காங்க, சொல்லிருங்க. நான் அப்புறம் போடுறேன் பதினோரு மணிக்கு. கேரளா மங்கை கோமதி பாய் எல்லாருக்கும். சரி பாய் போட்டாங்க அவங்க. அம்மா பத்திரமா கிளம்பி லைக் போட்டாச்சு. Thank you Kerala மங்கை. பதினோரு மணி என் லைவுக்கு வாங்க அனைவரும். போயிட்டு வரேன். மோகனா, மகேஷு, ஓ பர்வீன், அப்புறமேட்டுக்கு உங்கள் அண்ணன்லாம் கூட்டிகிட்டு வா.
பெரிய லைட் ஓட்டமா நல்லா தெரியுது.
பட்டு நான் உன்னை நேசிக்கிறேன் கடவுளே.